வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அது வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும், அதுல வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இந்த கிளாஸை கவனிச்சுட்டு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இந்த கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க படிச்சீங்கன்னா ஈஸியா நீங்க படிச்சிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த கிளாஸ் எடுத்துக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலாண்மையின் பண்புகள். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஆல்ரெடி ரெண்டு மூணு கிளாஸ் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? அதுல வந்து மேலாண்மையை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த மேலாண்மையில என்னென்ன வார்த்தைகள்லாம் வந்துச்சோ அந்த வார்த்தைகள்லாம் கலந்து தான் இந்த கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ மேலாண்மை என்பதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். இந்த மேலாண்மையின் பண்புகள்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒன்பது பாயிண்ட் இருக்கு. அந்த ஒன்பது பாயிண்ட் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்ல இருக்கும். நிறைய பேர் கேட்டீங்க, சார் அந்த ஹெட்டிங் வந்து இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா உங்களுக்கு எனக்கு புரியுது, இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக சார் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால நான் உங்களுக்கு அந்த ஹெட்டிங் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்ல என்ன நோட்ஸ் கொடுத்துருக்கணும் அது அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கும். நீங்க கிளாஸை மட்டும் கவனிச்சுட்டு படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க என்னென்ன தலைப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க மேலாண்மையின் பண்புகள். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு செயல்பாடு. செகண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு நோக்கத்தோடு கூடிய செயல்பாடு, சரிங்களா? மேலாண்மை என்பது ஒரு செயல்பாடு. ரெண்டு, மேலாண்மை என்பது ஒரு நோக்கத்தோடு கூடிய செயல்பாடு. மூணாவது தலைப்பு பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு சமூக செயல்பாடு. மேலாண்மை என்பது ஒரு சமூக செயல்பாடு. நாலு பாருங்க, மேலாண்மை என்பது அறிவியல் கலை இரண்டும் சேர்ந்ததாகும். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு குழுவின் முயற்சிகளுடன் தொடர்பு கொண்டது. ஒரு குழுவின் முயற்சிகளுடன் தொடர்பு கொண்டது. ஆறாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடித்தல். மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடித்தல். அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை ஒரு ஒருங்கிணைக்கும் செயல்பாடு. மேலாண்மை ஒரு ஒருங்கிணைக்கும் செயல்பாடு. எட்டாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை லாபத்தை உச்சளவு உயர்த்துவதை நோக்கமாக கொண்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூலை வந்து இதுல கொண்டு வராங்க. இது வந்து ஒரு மேலாண்மை. அந்த மேலாண்மைனா என்ன, ஒரு நிறுவனத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க இந்த கொஸ்டின், சரிங்களா? அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை ஒரு உயர் தொழில், சரிங்களா? இந்த ஒன்பது பாயிண்ட் தான் இந்த கொஸ்டின்ல வரும். இப்போ வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
இப்போ பாருங்க, லாஸ்ட் கிளாஸ்ல வந்து அந்த ஒவ்வொரு இதும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பாருங்க, மேலாண்மையின் பண்புகள். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த ஒன்பது பாயிண்ட்டை வரிசையாக கொடுத்துருப்பேன். ஒன்பது பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் வரிசையாக கொடுத்துருப்பேன். இப்போ நீங்க என்ன செய்யுங்க, ஃபர்ஸ்ட் அந்த பாயிண்ட்ல எழுதி ஒரு பாக்ஸ் பண்ணிருங்க. அதை பார்த்தவொடனே உங்களுக்கு எக்ஸாமுக்கு நல்ல மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது மேலாண்மை என்பது ஒரு செயல்பாடு. இதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. மேலாண்மை என்பது தெரியும், யார் யாரு வேலை கரெக்டாக பார்க்குறாங்களா நம்ம தெரியும். ஒரு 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 கட்டடம் கட்டுறோம், அதை ஒரு மேலாண்மை பார்க்குறாங்களே, அந்த வேலையெல்லாம் கரெக்டாக நடக்குதா, பொருள் எல்லாம் கரெக்டாக வருதா அப்படிலாம் செக் பண்ணுவோம்ல. அப்போ மேலாண்மை என்பது வந்து ஒரு செயல்பாடு தான், அது ஒரு வேலை கிடையாது. எல்லாருமே கரெக்டாக இருக்கா அதை நம்ம பார்க்கறது தான். அதை சொல்றாங்க பாருங்க, மனித வளம். அந்த மேலாண்மை எதை சார்ந்தது? மனித வளம் மற்றும் ஏனைய பொருள்சார் வளங்களை. மனித வளத்தையும் கரெக்டாக வேலை பார்க்குறாங்களா, பொருள்சார் வளம் எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கா, அதை கரெக்டாக பயன்படுத்துறாங்களா, அந்த தேவைக்கு வேலைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பயன்படுத்துறாங்களா, அதான் மனித வளம் மற்றும் ஏனைய பொருள்சார் வளங்களை திறம்பட பயன்படுத்துவது தொடர்பாக ஒரு செயல்பாடு மேலாண்மை ஆகும். சரிங்களா? ஈஸியா புரிஞ்சுச்சா? இப்போ இதுல வந்து நீங்க மனித வளம் அப்புறம் ஏனைய பொருள்கள், இந்த ரெண்டு வார்த்தை தான் இதுல முக்கியம். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை ஒரு நோக்கத்தோடு கூடிய செயல்பாடு. ஆமா, மேலாண்மை ஒரு ஒரு கட்டடம் கட்டுறோம், இந்த மாசத்துக்குள்ள முடிக்கணும், என்னென்ன டிசைன் இருக்கு, எப்படி பண்ணணும், எந்த எத்தனை நாட்களுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு தான் அந்த மேலாண்மை இருக்கு. ஒரு நிறுவனம் எடுத்தா இந்த இந்த ஆறு மாதத்துல நம்ம நிறுவனம் வந்து இதை வந்து நம்ம இந்த எய்மை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படி ஒரு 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 நோக்கம் இருக்கும். அதை தான் சொல்றாங்க பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு நோக்கத்தோடு கூடிய செயல்பாடு. இதுல மூணு பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, இது தெளிவாக வரையறுக்கப்பட்ட குறிக்கோள். நல்லா கவனிச்சுங்க, இது தெளிவாக வரையறுக்கப்பட்ட குறிக்கோள், குறிக்கோள்களை அடைவதை நோக்கமாக கொண்டது. நம்ம என்ன குறிக்கோள் வச்சிருக்கோமோ அதை அடைவதை நோக்கமாக கொண்டது. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, நிறுவனங்களின் நோக்கம் லாபம் ஈட்டும் வகையிலும் உபயோகிப்பாளருக்கு திருப்தி அளிக்கணும். லாபத்தை மட்டும் இருக்கக்கூடாது, அதை பயன்படுத்துறது பயன்படுத்துறவங்களுக்கு உபயோகமா இருக்கணும். அதான் சொல்ல பாருங்க, நிறுவனங்களின் நோக்கம் லாபம் ஈட்டும் வகையிலும் உபயோகிப்பாளருக்கு திருப்தி அளிப்பதாகவும் பொருட்களை உற்பத்தி செய்வதே ஆகும். சரிங்களா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது எப்போதும் இலக்கை நோக்கி செயல்படும். என்ன இலக்கோ அதை நோக்கி அந்த மேலாண்மை செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு சமூக செயல்பாடு. இதுல வந்து பாருங்க ரெண்டு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க. அனைத்து வணிக நிறுவனங்களும் மனிதர்களை கொண்டு கட்டமைக்கப்படுவதால் அவை அனைத்துமே சமூக நிறுவனங்களாகும். எல்லாமே மனிதனை வச்சுதான், ஒரு மனிதனை வச்சுதான் பொருளை வாங்குறாங்க, மனிதனை வச்சுதான் நிறுவனம் நடக்குது. அதான் சொல்ல பாருங்க, அனைத்து வணிக நிறுவனங்களும் மனிதர்களை கொண்டு கட்டமைக்கப்படுவதால், அதனால தான் இதெல்லாம் சொல்றாங்கன்னா ஒரு சமூக செயல்பாடு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த மனிதனுடைய பொருளாதாரம் வளருது. அப்ப இது வந்து ஒரு சமூக செயல்பாடு அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, நிறுவன மேலாண்மை அவர்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் மற்றும் ஊக்கப்படுத்தவும் வேண்டும். அந்த மேலாண்மை வந்து அவங்களை கட்டுப்படுத்தவும் அவங்களை ஒருங்கிணைக்கவும் மற்றும் ஊக்கப்படுத்தவும் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது அறிவியல், கலை ஆகிய இரண்டும் சேர்த்ததாகும். மேலாண்மை என்பது அறிவியல் பூர்வமா இருக்கணும், கலையாகவும் இருக்கணும். சரிங்களா? அதான் சார் கலையா அப்படின்னா எல்லாமே ஒரு ரசனையோட பண்றது தானே. மேலாண்மை என்பது என்னது? அந்த நிறுவனத்தை வந்து அறிவியல் பூர்வமாக கொண்டு போகணும், அதை கலைநயத்தோடையும் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கோட்பாடு அறிவுக்கு துணையாகவும், அந்த மேலாண்மையோட கோட்பாடு வந்து பாருங்க அறிவுக்கு துணையாகவும் அதனை முழுமைப்படுத்துவதாகவும் விளங்க வேண்டும். பாருங்க, கோட்பாடு அறிவுக்கு துணையாகவும் அதை முழுமைப்படுத்துவதாவது என்னது? அது முழுவதும் செய்து முடிக்கிறதா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாருங்க, அவை இரண்டுமே நிர்வாகத்திற்கு முக்கியமானவையாகும். எது? இந்த அறிவு, அப்புறம் பாருங்க முழுமைப்படுத்தல், அதுவும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அறிவியல், கலை, இந்த ரெண்டுமே என்னன்னா அவை இரண்டுமே நிர்வாகத்திற்கு முக்கியமானவை ஆகும். மூணாவது பாருங்க, அவை ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அறிவியல், கலை அப்படின்றது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், அதுதான் மேலாண்மை சொல்றாங்க. அதான் பாருங்க, அவை ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்றவை, இரண்டிலிருந்தே சிறந்தவற்றை பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒரு குழுவின் முயற்சிகளுடன் தொடர்பு கொண்டது. ஒரு குழு, அந்த குழுவை கண்காணிக்கிறது தான் மேலாண்மை. அப்ப அந்த குழுவோட தொடர்புடையதான் மேலாண்மை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுல பாருங்க ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு பாருங்க. மேலாண்மை என்பது மனிதர்களை நிர்வகிப்பதே அன்றி பொருட்களை நிர்வகிப்பது. மேலாண்மை மனிதரை நிர்வகிப்பதுதான். மனிதர்களை நிர்வகிச்சா பொருள் கரெக்டா இருக்கும். சரிங்களா? அதான் பாருங்க, மேலாண்மை என்பது மனிதர்களை நிர்வகிப்பதே அன்றி பொருட்களை நிர்வகிப்பது அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இன்னும் பாருங்க, வணிக செயல்முறைகள் குழு செயல்முறைகள் ஆகும். அதாவது என்னங்க, மேலாண்மை என்பது வணிக செயல்முறை தான், வணிகம் தான். அதே மாதிரி குழு எல்லாரும் சேர்ந்து பண்றதா குழு செயல்முறைன்னு தான் சொல்றாங்க. மூணாவது பாருங்க, ஒரு சிறந்த நிர்வாகம் தனது பணியாட்களை எழுச்சியூட்டி அவர்களது வேலை செய்யும் விருப்பத்தை அதிகரிக்க வேண்டும். பாருங்க, ஒரு சிறந்த நிர்வாகம் தனது பணியாட்களை எழுச்சியூட்டி தன்னுடைய பணியாட்களுக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு அவங்களை உற்சாகமா வச்சு அந்த பணியாட்களை சிறந்த முறையில் வேலை செய்ய வைக்கிறதா ஒரு சிறந்த மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, கிரிக்கெட் கிரிக்கெட் டீம் எடுத்துக்கோங்க, பெஸ்ட் கோச்சர் யார் சொல்றாங்க? அந்த டீம் ஜெயிக்க வச்சிருக்காரு, எத்தனையோ டீம் வந்து ஃபைனல் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. சோ அதுதான் மேலாண்மை. அவ அப்ப பாருங்க, தனது பணியாட்களை ஊக்கப்படுத்தி அப்படின்ற ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்த ஆறாவது தலைப்பு பாருங்க, மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடித்தல். மேலாண்மைன்றதுனா மற்றவர்களை கொண்டுதான். இப்ப நான் ஒரு ஆபீசருக்கு மேலாண்மை இருக்கேன்னா உங்களுக்கு கீழே இருபது பேர் வேலை பார்ப்பாங்க, அந்த இருபது பேரையும் கரெக்டா வேலை பார்க்க வைக்கிறது அந்த மேலாண்மை. அதான் சொல்றாங்க பாருங்க, மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடித்தல். இதுல வந்து பாருங்க ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒரு மேலாளர் எந்த ஒரு வேலையையும் தானே செய்வதில்லை, அவர் அந்த வேலையை மற்றவர்களை மற்றவர்களை கொண்டு மற்றவர்களுடன் சேர்ந்தோ அல்லது மற்றவர்களுடன் மூலமாகவோ முடிக்கின்றார். பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு மேலாளர் எந்த ஒரு வேலையையும் தானே செய்வதில்லை. அவர் அந்த வேலையை மற்றவர்களை கொண்டோ மற்றவங்களை கொண்டோ மற்றவர்களுடன் சேர்ந்தோ அல்லது மற்றவர்கள் மூலமாகவோ செய்து முடிக்கின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பண்ணி பாருங்க, அவர் தொழில்நுட்பம், மனிதநேயம் மற்றும் உளவியல் சார் திறன்களை கையாண்டு. நல்லா கவனிச்சுங்க, இதுல வந்து தொழில்நுட்பம் நல்லா கவனிச்சுங்க, தொழில்நுட்பம் அடுத்து வந்து தொழில்நுட்பம் அடுத்து மனித நேயம். நல்லா கவனிச்சுங்க, மனித நேயம் மற்றும் உளவியல் சைக்காலஜி ரீதியா ட்ரீட் பண்ணணும். சரிங்களா? உளவியல் சார் திறன்களை கையாண்டு அவர்கள் தமது திறமைகளை வளர்த்து கொள்ள வழிகாட்டுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை ஓர் ஒருங்கிணைக்கும் செயல்பாடு. எல்லாரையும் சேர்ந்து ஒருங்கிணைக்கணும், அதுதான் மேலாண்மை. தனித்தனியா வச்சா அது மேலாண்மை சிறப்பாக செயல்பட முடியுமா? ஒரு டீம் இருந்துச்சா, ஒரு கிரிக்கெட் டீம் இருந்தா பதினோரு பேரும் சிறப்பாக விளையாடினா தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அப்ப அந்த பதினோரு பேரும் ஒருங்கிணைக்கிற என்னது, அதுதான் மேலாண்மை. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்பது ஒருங்கிணைக்கும் செயல்பாடாகும். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை என்னும் செயல்பாடு மனிதர்கள் பாருங்க, இயந்திரங்கள் மற்றும் பொருட்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் நிறுவனத்தின் செயல்பாடுகள் தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறச் செய்கிறது. இது நல்லா கவனிச்சுங்க, மனிதர்கள், இயந்திரங்கள் மற்றும் பொருட்களை ஒருங்கிணைப்பதன் மூணு ஒருங்கிணைச்சாச்சா அந்த அந்த நம்ம என்ன செயல்படுறோமோ அது சிறப்பாக செயல்பட முடியும். ஒருங்கிணைப்பதன் மூலம் நிறுவனத்தின் செயல்பாடுகள் தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறச் செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இந்த ஒருங்கிணைக்கும் செயல்பாடு விளைபயன் நோக்குடையது. இந்த ஒருங்கிணைச்சா தான் அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், அந்த விளைபயன் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து எட்டாவது பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை லாபத்தை உச்சளவு உயர்த்துவதை நோக்கமாக கொண்டது. ஒரு பிசினஸ்னாவே என்னது, லாபம் தான். சரிங்களா? அப்ப நம்ம அந்த சமூக நோக்கூட இருக்கணும், அதே நேரத்துல அந்த நிறுவனத்துக்கு லாபத்தை ஈட்டி தருவதா இருக்கணும். அதுதான் அந்த மேலாண்மை. அதுல என்ன சொல்றாங்க பாருங்க, உகந்த அளவு மனித வளங்கள் மற்றும் மனிதர்கள் சாரா வளங்களை பயன்படுத்தும். உகந்த அளவுனா அதுக்கு என்ன தேவை, அதுக்கு எவ்வளவு தேவை, அதை கரெக்டா பயன்படுத்தணும். அஞ்சு பேர் செய்யற இடத்துல வேலையை போய் பத்து பேர் சேர்த்தா, ஒரு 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 அஞ்சு பொருட்கள் தேவைப்படுற இடத்துல பத்து பொருட்கள் சேர்த்தா இது அது வந்து தவறாயிரும். மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ப்ராஃபிட்டை கொண்டு வர முடியாது. அதுதான் சொல்றாங்க பாருங்க, உகந்த அளவு மனித வளங்கள் மற்றும் மனிதர்கள் சாரா வளங்களை பயன்படுத்தி நிறுவனத்திற்கு உயரளவு லாபத்தை ஈட்டுவது என்பதை இது குறிக்கும். என்ன பாயிண்ட் பாருங்க, நிறுவனம் விரும்பும் முடிவுகளை மேலாண்மை பெற்றுத்தர வேண்டும். நிறுவனம் விரும்பும், ஒரு நிறுவனம் இருக்கு, நான் இதை எய்ம் பண்றேன், எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வரணும், அதை செஞ்சு கொடுக்கறது தான் மேலாண்மை. சரிங்களா? இப்போ ஒரு சொன்ன மாதிரி கிரிக்கெட் டீம்ல ஒரு மேலாளர் இருக்க ஒரு கோச்சர் இருக்காரு, அவருக்கு என்ன சொல்லுவாங்க, வேர்ல்டு கப் ஜெயிக்கணும், ஜெயிக்க வைங்க, எந்த ஒரு போட்டி போனாலும் அதை ஜெயிக்கணும், அதுதான். ஸோ அதை ஜெயிக்க வைக்கிறது, அதை வெற்றி பெற வைக்கிறது அந்த மேலாண்மை. அதை சொல்ற பாருங்க, நிறுவனம் விரும்பும் முடிவுகளை நிறுவனம் அதை தான் விரும்பும், மேலாண்மை பெற்றுத்தர வேண்டும் என்பதை நிறுவன உரிமையாளர்களின் எதிர்பார்ப்பாகும். கடைசி பாயிண்ட் பாருங்க, மேலாண்மை ஒரு உயர் தொழில். சரிங்களா? இப்போ மேலாண்மை எடுத்தோடனே மேலாண்மை போகிறாங்களா, அவங்களும் ஒர்க்கர்ஸாக இருந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து அந்த தொழிலெல்லாம் முழுசாக கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் மேலாண்மை வர்றாங்க. சரிங்களா? அதான் பாருங்க, இந்த நவீன காலத்திலும் மேலாண்மை என்பது மற்ற அங்கீகரிக்கப்பட்ட தொழில்களைப் போலவே மற்ற அங்கீகரிக்கப்பட்ட தொழில்களைப் போலவே ஒரு உயர் தொழில்தான். மேலாண்மையும் குறிப்பிட்ட சில கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, அவற்றை நடைமுறையில் செயல்படுத்திட செயல்படுத்திட வேண்டும் என்ற கட்டாயம் உருவாகி வருகிறது. ஸோ இதுதான் இந்த கொஸ்டின். இப்போ நான் அனுப்ப நோட்ஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.